Thiruvarur தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டதும் தமிழகத்தின் ஒட்டுமொத்த கவனமும் சிந்தனையும் திமுகவுக்குத்தான் போனது. திமுகவின் கோட்டை திருவாரூர் என்று கருதப்பட்டு வருகிறது. மேலும் சொந்த தொகுதி என்பதால் கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர்தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. இதற்காக கனிமொழி, செல்வி, உதயநிதி என பெயர்கள் அடிபட்டன. வேரூன்றிய தொகுதி என்பதாலும் கருணாநிதி குடும்பத்தினர் உரிமையாக நிற்கக்கூடிய ஒரே தொகுதி என்பதாலும் கருணாநிதி மரணத்தினால் அனுதாப வாக்குகள் பெற முடியும் என்பதாலும் இத்தகைய குடும்ப உறுப்பினர்கள் பெயர்கள் அடிபட்டன. ஆனால் கட்சி சார்பாக வேட்பாளரை அறிவித்து stalin தில்லான முடிவை எடுத்தார். இந்த விஷயத்தில் குடும்பத்தை தள்ளி வைத்து தெளிவான முடிவை எடுத்துள்ளார். stalin ஐ நினைத்தால் குடும்பத்தில் யாரை வேண்டுமானாலும் இங்கு நிறுத்தியிருக்கலாம். கனிமொழி, செல்வி இவர்கள் வேட்பாளராக அறிவித்தால் அந்த தொகுதியை பொறுத்தவரை இவர்கள் கருணாநிதியின் உறவாகவே பார்க்கப்படும். உதயநிதிக்கோ அனுபவம் இல்லை, தொகுதியை அறிந்தவரும் இல்லை. எனவே திருவாரூரில் வலுவான போட்டியாளர் யார் என்பதைத்தான் stalin யோசித்திருக்கிறார். அதையும் தாண்டி அனுபவமிக்க வேட்பாளர் மற்றும் திமுக தலைவர் கருணாநிதிக்காக தலைமை தேர்தல் ஏஜென்ட்டாக பணியாற்றி அவரது தொகுதியை முற்றிலும் அறிந்தவர்தான் இந்த பூண்டி கலைவாணன். கருணாநிதி அந்த தொகுதியில் வரலாறு காணாத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற அடிப்படை காரணம் பூண்டி கலைவாணன் என்றும் பலமுறை வெளிப்படையாகவே பேசப்பட்டது. அதை தவிர கருணாநிதியின் குடும்பத்தின் மீது கலைவாணனுக்கு உள்ள விசுவாசத்திற்கு stalin மதிப்பளித்து இருக்கிறார். அதனால்தான் கருணாநிதி இடத்தில் கலைவாணனை வைத்து அழகு பார்க்கும் முடிவை எடுத்திருக்கிறார். ஒருவேளை குடும்ப உறுப்பினர் யாராவது stalin அறிவித்திருந்தால் அது சரியாக முடிவாக இருக்காது. சொந்த தொகுதி என்றாலும் குடும்பத்தை தூக்கி ஓரமாக ஒதுக்கி வைத்துவிட்டு விவரமும் அனுபவமும் உள்ள ஒரு வேட்பாளரை stalin அறிவித்திருப்பது பாராட்டத்தக்கது. அது மட்டுமில்லை, ttv dinakaran ஏற்கனவே நிறைய பேட்டிகளில் ஆர்கே நகர் தேர்தலில் ஜெயிச்சா எங்களுக்கு என்ன, சொந்த மாவட்டத்தில் ஜெயிக்க தெரியாதா என்று மார்தட்டி சொன்னதற்கு காரணமே வேட்பாளர் எஸ் காமராஜர் கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் வாக்குகளை எளிதாக பெறுவார் என்பதால் தான். dinakaran இன் நம்பிக்கையை தவிடுபொடியாக்கவே அதே சமூகத்தைச் சேர்ந்த பூண்டி கலைவாணனை stalin அறிவித்து தனது மாஸ்டர் பிளானை காட்டியுள்ளார். தொகுதியில் ஒருவேளை திமுக வெற்றி வாய்ப்பை தட்டி பறித்தால் அதற்கு stalin இன் சாய்ஸ் செலெக்ஷன் தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த தகவலுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னமும் மக்கள் ஜாதி பார்த்து தான் ஓட்டு போடுவாங்களா, இல்ல ஆள் எப்படி கேரக்டர் எப்படி அப்படின்றத பொறுத்து ஓட்டு போடுவாங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.